வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வானத்தின் பிரதான செய்திகளோடு. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ராமநாதன் அர்ச்சுனாக்கு எதிராக காவல் நிலையத்தில் மற்றுமொரு முறைப்பாடு. ranil உக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க தீர்மானம் டலக்ஸ் தெரிவிப்பு. கடத்தொழிலில் செயற்படுபவர்களை தவிர்க்குமாறு கோரிக்கை. நாளை முதல் மழை அதிகரிக்கக்கூடும். உலகில் மிக விலையுயர்ந்த நத்தார் மரம் அறிமுகம். அன்பார்ந்த பார்வையாளர்களே, உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது வானம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பித்து ஒன்றரை வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாகவே உள்ளது. மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே தொன்னூற்றி எட்டு வீதமானோர் பார்வையிட்டு வருகிறீர்கள். உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது. எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் பெல் பட்டனை அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அப்போதைய அரசாங்கத்தினால் நான்கு பில்லியன் ரூபாய் வருமானத்தை ஈட்டக்கூடிய வெளிப்படையான வேலை திட்டத்தின் கீழ் மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முன்னூற்றி அறுபத்தி ஒரு மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் கடந்த அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டுள்ளதாக சபைத் தலைவர் பிமல் ரத்நாயக்கா அண்மையில் நாடாளுமன்றத்தில் ஆவணங்களை சமர்ப்பித்துள்ளார். அதற்கு பதிலளிக்கும் வகையில் அறிக்கையொன்றை வெளியிட்டு முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே இதனை குறிப்பிட்டுள்ளார். சுதந்திரத்துக்கு பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை மதுவரி அனுமதி பத்திர விநியோகத்திற்கு அரசாங்கம் கட்டணம் எதனையும் அறவிடப்பட்டிருக்கவில்லை. எனவே நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து மீட்கும் பொருட்டு ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. அதற்கமைய நேரடி வரியை இழப்பீட்டிற்கு மாற்றாக அரசின் வருமானத்தை அதிகரிப்பதற்கு கட்டணத்தை அறவிட்டு மதுவரி அனுமதி பத்திரத்தை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. கடந்த தேர்தல் காலங்களில் தேர்தல் ஆணைக்குழுவினால் மதுவரி ஆணையாளர் நாயகத்துக்கு வழங்கப்பட்ட பரிந்துரைகளுக்கு அமைய மதுபான அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டுள்ளது. முந்தைய அரசாங்கம் இலவசமாக இவருக்கு மதுபான அனுமதி பத்திரங்களை வழங்கவில்லை. எனினும் நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து மீட்பதற்காகவே முன்னெடுக்கப்பட்ட இந்த மதுபான அனுமதி பத்திர விநியோகம் செயற்பாட்டை குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்தியமை கவலை அளிப்பதாகவும் என ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே குறித்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். கல்வி பொருத்தராதர உயர்தர பரீட்சைகளுடன் தொடர்புடைய கடமைகளில் ஈடுபட்டுள்ள உத்தியோகத்தர்களுக்கான போக்குவரத்து கொடுப்பனவு குறைக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் பரீட்சை ஆணையாளர் நாயகம் விளக்கம் அளிக்க வேண்டும் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். குறித்த போக்குவரத்து கொடுப்பனவுகள் தொடர்பில் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் வெளியிட்டுள்ள இரண்டு சுற்றறிக்கைகளில் சர்ச்சை எழுந்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் எமது செய்திச் சேவைக்கு கருத்து வெளியிட்டுள்ள இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இந்த கொடுப்பனவு குறைப்பினால் தற்சமயம் பரீட்சை கடமைகளில் ஈடுபட்டவர்களுக்கு சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவித்துள்ளார். எனவே பரீட்சை கடமைகளில் ஈடுபடும் உத்தியோகத்தர்களுக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்ட போக்குவரத்து கொடுப்பனவுகள் வழங்கப்படுவதை உறுதி செய்வதற்கு தேவையான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கோரியுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க உள்ளூராட்சி தேர்தலை ஒத்திவைத்தமையானது கூட்டு ஊழல் மற்றும் பொருளாதார கொலையின் பின்னரான அரசியல் கருக்கலைப்பு என சுதந்திர மக்கள் காங்கிரஸ் தெரிவித்துள்ளார்கள். அதன் தலைவர் டலக்ஸ் அழகப்பெரும விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை குறிப்பிட்டுள்ளார். எழுநூற்றி இருபது மில்லியன் ரூபாய் பொது நிதியை துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் ranil விக்ரமசிங்க தலைமையிலான முன்னாள் அரசாங்கத்துக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க திட்டமிட்டுள்ளதாகவும் குறித்த அறிக்கையில் டலக்ஸ் அழகப்பெரும தெரிவித்துள்ளார். ரத்து செய்யப்பட்ட தேர்தல்களை நடத்துவதற்கான மொத்த செலவுகள் எட்டு பில்லியன் ரூபாய்கள் என மதிப்பிடப்பட்டிருந்தது. தேர்தல் ரத்து செய்யப்பட்டதனூடாக எழுநூற்றி இருபது மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முந்தைய அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை ஜனநாயக செயல்முறைகளை குறைத்து மதிப்பிட்டது மட்டுமில்லாமல் பொதுமக்கள் மீது நிதிச்சுமையையும் ஏற்படுத்தியுள்ளார். குறித்த நிதியை கல்வி மற்றும் சுகாதாரம் போன்ற அத்தியாவசியமான சேவைகளுக்கு சிறப்பாக பயன்படுத்தியிருக்கலாம் என்று அந்த அறிக்கையில் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் காலதாமதத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்க வேண்டும். எனவே மத்திய வங்கி கொள்ளை, சீனி வரி மோசடி, விசா மோசடி என்று வரிசையில் இதனையும் உள்ளூராட்சி தேர்தல் கொள்கையாக குறிப்பிட்டு குற்றப்பட்டியலில் இடம்பெற வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்பின் கீழ் எத்தகைய சிறப்புரிமைகள் இருந்தாலும் பிரதிவாதிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டலக்ஸ் அழகப்பெரும இந்த அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார். தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்ந்து நிலை கொண்டிருந்தமையினால் குறித்த பகுதியில் கடற்தொழில் செயற்பாடுகளை தவிர்க்குமாறு வளிமண்டல திணைக்களம் கோரியுள்ளது. இதன்படி குறித்த கடற்பகுதிகளில் காற்றானது அறுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் அதிகரித்து வீசக்கூடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் இருபத்தி நான்கு மணத்தியாலங்களுக்கு இந்த எச்சரிக்கை அமுலில் இருக்கும் என வளிமண்டல திணைக்களம் அறிவித்துள்ளது. குறித்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நாளை மறுதினம் இலங்கை மற்றும் தமிழகத்தை அண்டிய தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளை அடையக்கூடும் என வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வாகன இறக்குமதி தொடர்பில் அரசாங்கம் உறுதியான தீர்மானத்தை மேற்கொள்ளாத நிலையில் வாகன இறக்குமதிக்கு அனுமதி அளிப்பதாக கூறி பல நிறுவனங்கள் நிதி மோசடியில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே பேராசிரியர் அமிர்த மெட்சில பெரேரா இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் இது குறித்து இலங்கை மத்திய வங்கி கவனம் செலுத்த வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் வாகன இறக்குமதி அனுமதி பத்திரம் வழங்குவதற்காக தற்போதும் அரசாங்கம் தெரிவித்திருந்த போதிலும் வாகன இறக்குமதி தொடர்பில் எவ்வித தீர்மானமும் எடுக்கவில்லை. எதிர்காலத்தில் வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதி அளிக்கப்படும் என்ற கருத்தை மக்கள் மத்தியில் உருவாக்கி புதிய வாகனங்களுக்கான சில நிறுவனங்கள் லட்சக்கணக்கான ரூபாயை முற்பணமாக பெற்றுக்கொண்டு மோசடியில் ஈடுபடுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உலகில் மிக விலை உயர்ந்த நத்தார் மரத்தினை ஜேர்மன் அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன்படி குறித்த நத்தார் மரத்தின் பெறுமதி நான்கு மில்லியன் ஜேர்மன் பவுண்ட்ஸுகள் என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பத்தடி உயரமுள்ள இந்த நத்தார் மரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திட தங்க நாணயங்களை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டுள்ளது.
இதனை பொன்னாணய வியாபாரியான புரோ அரோரன்ஸ் இதனை உருவாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறுபது கிலோக்கும் அதிகமான எடையை கொண்ட இந்த வடிவமைப்பின் மேல் பகுதியிலுள்ள நாணயம் இருபத்தி நான்கு கேரட் தங்க நாணயம் என்று வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் இதனை விற்பனை செய்யும் எண்ணம் தனக்கு இல்லை என்று வடிவமைப்பாளர் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். அரபிக்கடல் பகுதியில் அண்மையில் முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து கிலோகிராமுக்கும் அதிகமான ஐஸ் ரக போதைப் பொருளுடன் கைதான பதினோரு சந்தேக நபர்கள் எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. காவல்துறை போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தினால் இந்த சந்தேக நபர்கள் கொழும்பு மேலதிக நீதிவான் ஹர்ஷன கோகுலாவல முன்னிலையில் இன்று பிரசன்னப்படுத்தப்பட்டனர். இதன்போது இச்சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதால் சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு பணியக அதிகாரிகள் நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுவித்துள்ளார்கள். இந்த கோரிக்கையினை ஏற்றுக்கொண்ட நீதிவான் குறித்த சந்தேக நபர்களை எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாக்கு எதிராக யாழ்ப்பாண காவல் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் பணிப்பாளர் வைத்தியர் தா சத்திரமூர்த்தியினால் இந்த முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுமதியின்றி பிரவேசித்து தனது கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததுடன் தம்மை அச்சுறுத்தியதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாக்கு எதிராக வைத்தியர் தா சத்திரமூர்த்தியினால் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டுள்ளதாக யாழ்ப்பாண காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பயணித்த ஜீப் வண்டி மோதுண்டதில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். ஜாசகத்தில் ஈடுபட்டு வந்த எழுபது வயதான பெண்ணொருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த ஜீப் வண்டியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் அவரது சாரதி ஆகியோர் நேற்று பிற்பகல் கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது பொலவத்தர சந்தையில் வைத்து பெண்ணொருவர் மீது மோதுண்டுள்ளது. இச்சம்பவத்தில் காயமடைந்த யாகச பெண் வெண்ணப்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரச்சுட்டனானது இன்றைய தினம் சற்று ஆரோக்கியமற்ற மட்டத்தில் நீடிக்கலாம் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றுச்சூழல் ஆய்வு பிரிவு அறிவித்துள்ளது. தற்போதைய காலநிலை மற்றும் நாட்டிற்கு வடக்கு திசையிலிருந்து வரும் காற்றின் தன்மை என்பவற்றின் காரணமாக நாடு முழுவதும் காற்றின் தரச்சுட்டன் தொண்ணூறு முதல் நூற்றி எண்பது வரையான மட்டத்தில் இன்றைய தினம் காணப்படக்கூடும். யாழ்ப்பாணம் மற்றும் பொலனறுவை நகரங்களில் காற்றின் தரச்சுட்டன் ஆரோக்கியமற்ற மட்டத்தில் உள்ளதுடன் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் காற்றின் தரச்சுட்டன் சற்று ஆரோக்கியமற்ற மட்டத்தில் அதிகரிக்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே சுவாச ரீதியான பாதிப்புகள் கொண்டவர்கள் வைத்தியசாலை ஆலோசனையை பெற்றுக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். அதே நேரம் நுவரேலியா, களுத்துறை மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய நகரங்களில் மாத்திரம் இன்றைய தினம் காற்று தரச்சூட்டன் மத்தியம மட்டத்தில் நிலவும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றுச்சூழல் பிரிவு தெரிவித்துள்ளது.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நாளை முதல் மழை அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. எதிர்வரும் முப்பத்தி ஆறு மணத்தியாலங்களுக்கு வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்பில் உருவாகிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று வலுவடைந்து எதிர்வரும் பதினோராம் திகதியளவில் இலங்கை தமிழக கடற்பரப்பை அடையும் என்று வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் கடற்பகுதிகளில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தொடர்ந்து நீடிப்பதனால் மீனவர்கள் மற்றும் கடல்சார் பணியாளர்கள் குறித்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளார்கள். இதன்படி குறித்த கடற்பகுதிகளில் காற்றானது அறுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் அதிகரித்து வீசக்கூடும் என்று எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த எச்சரிக்கையானது எதிர்வரும் மணத்தியாலங்களுக்கு அமுலில் இருக்கும் என வளிமண்டல திணைக்களம் தெரிவித்துள்ளது. மதுபோதையில் வாகனம் செலுத்திய சம்பவம் தொடர்பில் கொழும்பு போக்குவரத்து நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரணவத்ன ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். முன்னதாக அவர் வாகன விபத்தின் பின்னர் சட்டத்தரணி உள்ளிட்ட இருவருக்கு அச்சுறுத்தல் விடுவித்தமை தொடர்பில் கோட்டை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது அவரை தலா பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் விடுவிக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் குறித்த சம்பவத்துக்காக ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரணவத்ன திறந்த மன்றில் பகிரங்கமாக மன்னிப்பு கோரியிருந்ததாக நீதிமன்றத்துக்கான எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சரான சுந்தரலிங்கம் பிரதீப் ஜனாதிபதியினால் பிரதேச ஒருங்கிணைப்பு தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். அதன்படி இரத்தினபுரி மாவட்டத்தில் கொகடாவல, ஒபநாயக்க, வெலிகபொல பிரதேசங்களை உள்ளடக்கி பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவராக அவர் நியமிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் இதற்கான நியமன கடிதங்கள் அண்மையில் வழங்கி வைக்கப்பட்டது. இந்நிலையில் கடந்த காலங்களில் ஆட்சிக்கு வந்த அரசாங்கத்தினர் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு மக்கள் சேவையாற்றியதாக சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். அத்துடன் சகல மக்களுக்கும் இனமத பேதமின்றி தமது கடமைகளை மேற்கொள்ள எதிர்பார்த்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.